ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்ப்போமா? சிம்பிளான ரெசிபி.
இன்றைக்கி வெட்னஸ்டே. ஸோ வெட்னஸ்டேனாலே ஓரளவுக்கு நான்வெஜ்ஜில் தான் போகும். கொஞ்சம் சிம்பிளாக மாத கடைசின்றனால பட்ஜெட்டாக முடிக்கணுன்றதுக்காக prawn கிரேவியோடு வந்திருக்கேன். இந்த prawn gravy பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்லேருந்து எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு prawn recipe தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடாய் பார்த்திங்கன்னா இரும்பு கடாய். இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸ் வாங்கி எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 300 ருபீஸ் சொல்லிவிட்டு எங்கள் வீட்டாண்ட ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து 300 ருபீஸ்ன்னு வாங்கினேன். இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். சரி, யூஸ் பண்ணி பார்க்கலாமே, ஃபஸ்ட் டைம் இரும்பு யூஸ் பண்ணுறோமேன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறமா ஆன்லைனில் இருக்குது எதாவது வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டு தண்ணிக்கு வந்து ரொம்ப ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் இது செட் ஆகுமா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நான் அதை வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. பட் என்னென்னா மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டோன்னா கையோடு வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு வச்சோன்னா எந்த ஒரு ப்ராப்ளமே வரல. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்டியாக இருக்குது குக்கிங்கும் கூட. சரி, அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம வீட்டாண்ட இருக்கக்கூடிய நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் இந்த விற்றுட்ருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கினா ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரீசனபிளாக கொஞ்சம் கம்மி ரேட் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் அவங்கக்கிட்ட வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ரானுக்கு தொக்குல பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் இது போட்டிருந்தோம் இல்லையா, அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடணும். வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து 2 வெங்காயத்துக்கு ஒரு மீடியம் எலுமிச்சை பழம் சைஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா அதை நல்லா வதக்கி விடணும். நல்லா சுருளு சுருளு வரணும், அது நல்லா பைண்டிங் ஆகிட்டு. ஏன்னா நான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தாலே தெரியுது இல்லையா கம்மியாக இருக்க மாதிரி. சரி, அது கூட நல்லா வதங்கி வந்துட்ட பிறகு அது கூட வந்து ப்ரான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து வதக்கி விடணும். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா மூடி போட்டு வதங்க விடணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியும் தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். ப்ரானு உள்ளே இருக்க ஃப்ளெஷ் எல்லாமே வெந்து வரும். இந்த டைமில் மேக்ஸிமம் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணுமே. ரொம்ப ஹையும் இல்லாமல் ரொம்ப மீடியமாக இல்லாமல் நல்லா ஒரு கரெக்டான ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா நல்லா குக் ஆகிட்டு வரும். ஸோ அப்போ எல்லா டேஸ்ட்டும் உள்ளே இறங்கி வரும். அதுவும் நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, தக்காளி போட்ட உடனே அந்த சால்ட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து ப்ரான்லேயும் வந்து சேரும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிட்டேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து நல்லா அந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன்.
டேஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த ஒரு குக்கிங் பண்ணாலும் டேஸ்ட் செக் பண்ணணும். நிறைய இதில் செக் பண்ண மாட்டேன், ஆனால் ஒரு சில டிஷ்ஷில் ரொம்ப கரெக்டாக செக் பண்ணுவேன். ஏன்னா இதிலலாம் வந்து கொஞ்சம் அதிகமானாலே ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணும்போது கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது நல்லா சுண்டி வரும்போது பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஓரளவு கம்மியாக இருந்தாலே விட்டுருங்க. ஏன்னா நல்லா ட்ரை ஆகிட்டு வரும்போது அப்போ கொஞ்சம் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ பத்தலைனா
கூட நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் பெப்பர் தூளை லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரானு இந்த ஸ்குவிட்டு அதெல்லாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா அதில் பெப்பர் ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஒரு நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சார் அப்படியே அதை ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டு, நான் வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுட்டு 3 முட்டையை நான் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை போட்டு நல்லா நல்லா கலரி விட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த prawn gravy. தோசைக்கு, அப்புறம் சப்பாத்தி, சாதத்துக்கு, ரச சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டில் பெரட்டியும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு சாப்பாடு, ரசம், ரெட் கிரேவி வச்சு ஒரு முட்டையை வச்சு சாப்பிடும்போது அந்த ஒரு லஞ்சை ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு லஞ்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி prawn gravy, ரசம், சாப்பாடு, அவ்வளோதான். பாய்.